வாங்க வாங்க, முதல் வணக்கம். வாங்க வணக்கம். Devi Ka, ஆமாங்க Devi Ka வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஒரு லைக்கை தட்டி விடுங்க. 10 பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க. தமிழ்ல கமெண்ட் போடுங்க. வாங்க வணக்கம். தமிழ்ல கமெண்ட் போடுங்க, இங்கிலீஷ்ல போடாதீங்க.
முகம் தெரியவில்லை. முகம் தெரியாது. சிவகுமார் கரெக்டா? லைக்கை தட்டி விடுங்க சிவகுமார், ஒரு லைக்கை போடுங்க. இனிய இரவு வணக்கம். நான் இப்பதான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன். என்னப்பா 51 பேர் இருக்கீங்க, ஒருத்தருமே லைக்கு போட மாட்டேங்கிறீங்க. 50 பேர் லைக் போடல. லைக்கை போட்டுடுங்க, பேசலாம் வாங்க, நல்லதை மட்டும் பேசலாம். ஒன்று உங்களோட இது. சரி சரி சரி. நீங்கள் எந்த ஊருங்க? நான் கோயம்புத்தூர். என் பேர் Devi Ka. 51 பேர், என்ன 46 லைக்கு போடுங்க லைக்கை. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் திருச்சி. சரிங்க சரிங்க சரிங்க. நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படிதானே? இது என்னது, என்னென்னமோ போட்டுட்ருக்கீங்களே. நீங்கள் என்ன ஊர்? நான் கோயம்புத்தூருங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு 2 பேர் வந்திருக்கீங்க. லைக்கை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க. சர்ப்ரைஸ். நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூருங்க. நீங்கள் எந்த ஊருங்கோ? சாப்பிட்டாச்சுங்களா? இங்கிலீஷில் இருக்கே, எனக்கு தெரியலையே. தமிழில் போடுங்க. நான் இப்போதான் வந்தேன் கல்யாணத்துக்கு போயிட்டு.
என்னது லைவ்ல ஒரு சவுண்டையுமே காணோமே! எல்லாம் தூங்கிட்டீங்களா?
வண்டி சாவி எடுன்னு வச்சுக்க நாலு போய்.
வண்டி நான் எடுக்கவே இல்லை. நான் என் கல்யாணத்துக்கு போயிட்டு இப்பதான் வந்தேன்.
எடுத்து வச்சுருந்தேன். நீ உட்காந்துட்டு சாவி வண்டியிலே பாரு.
என்னோட முகம் தெரியலையா? சரி சரி சரி, தெரியாதுங்க. கரண்ட் இல்ல. உங்க முகத்தை காட்டு. காட்டுவேன் கரண்ட் வந்ததையும். கரண்ட் வந்ததையும் என்னோட மூஞ்சி தெரியுங்க. ஏங்க மூஞ்சி பார்த்தாதான் சர்ப்ரைஸ் பண்ணி விடுவீங்களா?
பச்சை பயிறு வச்சிருக்கியாமா?
அங்க இருக்குதுல்ல.
ம்.
ஒரு லைக்கு தானுங்க. ஆமாங்க, அப்படித்தானுங்க. ஒரு லைக் தானுங்க. மறுபடியும் அமுத்துனீங்கன்னா கேன்சல் ஆயிரும். அதை ஒரு துணியில கட்டி வை, முளைச்சிரும்.
அப்படியா?
ம்.
நாளைக்கு நைட்டு முளைச்சிரும். நாளைக்கு காலைல முளைச்சிருமா?
காலையில முளைச்சிரும்.
இட்லி துணி கட்டவா?
ம். 13 பேர் இருக்கீங்க. ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க. அமைதியா இருக்கீங்க. ஒன்றும் பேசாம இருந்தீங்கன்னா நான் போய் தூங்கிடுவேன். பார்த்துட்டு தள்ளி விட்டுட்டே போயிட்டு இருக்காங்கப்பா.
எம்எஸ், பேய் முதல்ல தூங்குமா? தூங்காது தூங்காது. பேய் கடைசியாக தான் தூங்கும். அப்போ உங்களுக்கு என்னை பார்த்தா பேயாட்ட தெரியுதா? நான் பேயா? ஏனுங்கோ எம்எஸ்ங்கோ, உங்களை தானுங்கோ கேட்குறேன்.
நீ டான்ஸ் பாத்தியா?
ஒருத்தர் சவுண்டையும் காணோம். சும்மா தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்களே. எனக்கு தூக்கம் தூக்கமா வருதே. யாருக்கும் பேசுகிற ஐடியா இல்லையாட்டக்குது. லைக் போடுற ஐடியா இல்லையாட்டக்குது. பேசுங்கப்பா, போர் அடிக்குது.